ஒரு சின்ன பூ விரித்தால் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேல் இளம் தத்தை கோர் வித்தை காட்டிடவா. ஒரு ஜன்னல் அங்கிருக்கு தென்றல் எட்டி பார்ப்பதற்கு, அதை மூடாமல் தாழ் போடாமல் என்னை தொட்டு தீண்டுவதா. மாமங்காரன் தானே பாயை போட்டு நானே மோகம் தீரவே மெதுவாய் மெதுவாய் தொடலாம் மீனம்மா. மழை உன்னை நினைத்தால் இங்கு எனக்கல்லவோ குளிர் காய்ச்சல் வரும். அம்மம்மா வெயில் உன்னை அடைத்தால் இங்கு எனக்கல்லவோ வேர்த்து விடும். கலை அஜித் அவர்களின் பாடல் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நண்பர்களும் உறவினர்களும் தெரிவிங்கள், அவர்களும் பார்க்கட்டும். பாடலில் சிறு பிழை தவறு வரலாம், வந்தால் மன்னியுங்கள். பாடலை முழுவதாக பாருங்கள். அன்று காதல் பண்ணியே உந்தன் கண்ணம் கிள்ளியே அடி இப்போதும் நிறம் மாறாமல் நெஞ்சில் நிற்கிறது. அன்று பட்டு சேலைக்கும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லி பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு. மீனம்மா உன்னை நேசிக்கவும் அன்பு வாசிக்கவும் தென்றல் காத்திருக்கு. அம்மம்மா உன்னை காதலித்து புத்தி பேதலித்து புஷ்பம் பூத்திருக்கு. பாடல் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.